வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு நாள் முன்னூற்று ஐம்பத்து மூன்று திங்கட்கிழமை செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள். அறுபத்து ஐந்தாவது முறையாக இரத்த தானம் செய்த சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு கணேஷ் அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
ராமநாதபுரம் மாணிக்க மாணவர் மாவட்ட குழு அமைப்பு. லட்சிய சமுதாயம் வலிமையாகவும் வளமாகவும் செயல்பட நூறு துறைகளுக்கும் மாவட்ட அளவில் ஒன்று பிளஸ் பத்து நபர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டு வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர் பனிரெண்டாம் வகுப்பை சார்ந்த விஜி அப்படி ஒரு குழுவை அமைத்துள்ளதும், காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர் ஒன்பதாம் வகுப்பை சார்ந்த செல்வி ஜெயபிரிதா அவர்கள் அப்படி ஒரு குழுவை அமைத்துள்ளதற்கும் செல்வி கீர்த்திகா தமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறார். குளித்தலை தண்ணீர் பள்ளி கிராமத்தில் திறமை திருவிழா நடத்திய மாணிக்க மாணவர்கள். சென்னையிலிருந்து புறப்பட்ட மாணிக்க மாணவர் குழு கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தண்ணீர்பள்ளி கிராமத்தில் கிராம மக்களுக்காக திறமை திருவிழாவை நடத்தினர். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திருமதி அபிராமி ஸ்ரீதர் செய்திருந்தார். இத்திறமை திருவிழாவில் முப்பத்து ஐந்து போட்டிகள் நடைபெற்றன. இதில் திருச்சி ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கலாம் ஜோதி மாணவர்களும் போட்டிகளின் நடுவர்களாக கலந்து கொண்டனர். நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள், மாணவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இதில் கலந்து கொண்டனர். தொண்ணூறு நபர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன என்று திறமை திருவிழாத்துறை பொறுப்பாளர் செல்வன் வாசு தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து லோகமணி.
காஞ்சிபுரத்தில் பேராசிரியர் பழனித்துரை ஐயா அவர்களின் மக்கள் அரசியல் பயணம். திருச்சி ஆம்பூர் நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு காஞ்சிபுரம் லயன்ஸ் கிளப் அரங்கத்தில் ஆர்வத்துடன் திரளாக கூடியிருந்த மக்களிடையே உரையாற்றினார். காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் திரு ராஜசேகர் அனைவரையும் வரவேற்றார். மாணிக்க மாணவி செல்வி ஜெயபிரதா நிகழ்ச்சியினை தொகுத்தளித்தார். இந்த நிகழ்வில் தேவரியம்பாக்கம் ஊராட்சி தலைவர் திரு அஜய்குமார், ஊராட்சி செயலாளர், மகளிர் குழு உறுப்பினர்கள், இளைஞர் குழுவினர் மற்றும் அருகாமை பஞ்சாயத்து தலைவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டதாக திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். மாணிக்க மாணவர்களால் இது முடியும் என்றால் ஏன் இதை ஊராட்சி மன்ற நிர்வாகிகளால் செய்ய முடியாது? செப்டம்பர் இருபத்தி எட்டு சனிக்கிழமை அன்று காஞ்சிபுரம் மாவட்டம் முழக்கோல்பட்டு கிராமத்தில் களமிறங்கிய மாணிக்க மாணவர்கள் ஒரு குழு ஐம்பத்து ஆறு வீடுகளுக்கு சென்று ஒவ்வொரு வீட்டிலும் அறுபது வகையான கேள்விகள் மூலம் அந்த வீட்டை பற்றிய புள்ளி விவரங்களை சேகரித்தனர். இரண்டாவது குழு அக்கிராமத்தை சுற்றி பார்த்துவிட்டு கிராம வரைபடத்தை தயாரித்துள்ளனர். மூன்றாவது குழு கிராமத்தை மேம்படுத்துவதற்கான செயல்பாடுகளை கள ஆய்வு செய்து ஆலோசனைகளாக வழங்கியுள்ளனர். இந்த களப்பணியில் அக்கிராம மாணவர்களும் உடன் சேர்ந்து கொண்டனர்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.